வணக்கம். தீர்வுங்கிற கதையோட நிறைவு பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? சொல்லுமங்க, இப்படி அழுதுகிட்டே இருந்தா எப்படி? எனக்கு நேரம் ஆகுது இல்லை, கொஞ்சம் போனால் பூரணி கூட காலேஜ்லேருந்து வந்துடும், அதுக்குள்ளே சொல்லிடு. அவசரமாக நிமிர்ந்த மங்கை, ஏ வந்தா என்ன, அவளும் தான் தெரிஞ்சுக்கட்டும், நீங்கள் ஏன் இப்படி நடந்துக்கிறீங்கன்னு என்று குரல் உயர்த்தி பேச பாஸ்கரன் தலையை குனிந்து கொண்டான். மாமா போனதுலேருந்து உங்களுக்கு என்னமோ ஆயிடுச்சு. என்கிட்ட சரியா பேசுறதில்ல, சாப்பிட்றதில்ல, எப்ப பாரு கோபந்தான். நீங்க திடும்னு இப்படி என்னை கண்டாலே வெறுக்கிற அளவுக்கு நான் என்ன செஞ்சிட்டேன் சொல்லுங்க சொல். அழுத்தமாக ஆரம்பித்த வார்த்தைகளை முடிக்க முடியாமல் அழுகை குறுக்கிட பாஸ்கரன் தளர்ந்து போய் மீண்டும் சோபாவில் அமர்ந்து கொண்டான். மாமா போன துக்கத்தை தாங்க மாட்டாம நீங்க வருத்தமா இருக்கீங்கன்னு நானும் பேசாம இருந்துட்டேன். முதல்ல பேசாம மட்டும் இருந்தவர் இப்ப எரிஞ்சு எரிஞ்சு விழறீங்க, நின்று பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஏன் உங்க மனசுல என்ன கோபம்? வர வர வீட்டுக்கு ரொம்ப லேட்டா வர்றதோட சரியா சாப்பிடாம என்கிட்ட ஒரு வார்த்தையும் பேசாம போய் படுத்துடுறீங்க. என்னை பார்க்க கூட பிடிக்காத அளவுக்கு அப்படி என்ன தப்புங்க செஞ்சிட்டேன்? எனக்கும் புரியல, நீங்களே சொல்லிடுங்க. ஒரு பேச்சு சந்தோஷம் ஒண்ணுமே இல்லாம சுடுகாடு மாதிரி இந்த வீடு இருக்கிறதே என்னால தாங்க முடியலங்க. அப்படியே தரையில் உட்கார்ந்து காலை மடித்து முழங்கால்களில் முகத்தை புதைத்து அழத் துவங்கினவள் ஞாபகம் வந்த மாதிரி அழுகையினுடைய சொன்னாள். நீங்க இப்படி இருக்கிறத பூரணி கூட கவனிச்சிருக்கு. பாஸ்கரன் நிமிர்ந்தான். பூரணியா? அது கவனிச்சது உனக்கு எப்படி தெரியும்? 4 நாளா என்கிட்ட எதையோ கேட்க நினைச்சு தயங்கிக்கிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு காலையில நீங்க ஆஃபீஸ்க்கு போன பிறகு நேரா என்கிட்ட வந்து ஏன் அண்ணன் எப்படியோ இருக்காரு, சரியாவே பேச மாட்டேங்கிறாரு, என்ன விஷயம்னு கேக்குது. நீ என்ன பதில் சொன்ன? என்னத்தை சொல்றது, பேந்த பேந்த முழிச்சிட்டு எப்படியோ சமாளிச்சேன். இனியும் அவ இந்த பேச்செடுத்தா என்ன பண்றதுன்னு புரியாமத்தான் உங்களுக்கு ஃபோன் போட்டு வர சொன்னேன். சில வினாடிகளின் மௌனத்திற்கு பிறகு பாஸ்கரன் மெதுவாக மங்க என்று அழைத்தான். நான் பண்றது தப்புன்னு எனக்கே புரியுது, ஆனா எனக்கு வேற வழி தெரியலையே, என்னம்மா செய்ய? பூரணிக்காகத்தான் நான் வேணும்னு இப்படி நடந்துக்கிறேன் மங்க, இது உனக்குமா புரியல? தோட்டத்தில் அத்தனையும் கேட்டபடி நின்றிருந்த பூரணி திடுக்கிட்டாள். பூரணிக்காகன்னா? ஆமாமங்க, பூரணி இன்னும் சின்ன குழந்தை, அதுக்கு அவசர அவசரமா ஒரு இழவு கல்யாணத்தை செஞ்சு அதோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டேன். இதை நினைச்சு நினைச்சு நான் மனசுக்குள்ள குமுறிக்கிட்டே இருக்கேன், என்னை உறுத்திக்கிட்டே இருக்கு இது.
அந்த பொண்ணுக்கு சந்தோஷம்னா என்னன்னு புரியறதுக்கு முன்னாலேயே வாழ்க்கை நாசமாயிடுச்சு. என் பூரணிக்கு இனிமே வாழ்க்கையே இல்லை மங்க. கணவன் விசும்புவதை பார்த்தவள் எழுந்து அவன் அருகில் வந்தாள். வருத்தப்படாதீங்க, என்ன பாவம் பண்ணினோமோ இப்படி ஆயிடுச்சு. சரி, அதுக்காக இப்போ நீங்கள் இப்படியே நடந்துக்கிறீங்கன்னு எனக்கு புரியலையே. வேணும்னு தான் மாற்றிக்கிட்டேன் மங்க. வாழ வேண்டிய வயசில் ஒரு பொண்ணு இப்படி வீட்டோட கிடக்கிறத பார்த்து என் மனசை அடிச்சுக்குது. அதுவும் அப்பா போயிட்டப்புறம் தப்பு பண்ணிட்டோமோங்கிற குறுகுறுப்பு அதிகமாயிடுச்சு. நமக்கே இத்தனை வருத்தமாக இருக்கே, அது மனசு என்ன வேதனைப்படும் நினச்சி பார்த்துருக்கியா மங்க? ஏன் பார்க்காம? அந்த பொண்ணை நேராக பார்க்கவே கூசுதுங்க. சும்மா இருந்தவளை இப்படி ஆக்கிட்டோமேன்னு எனக்கும் உறுத்துது. ரெண்டு வார்த்தை அதோட பேச முடியலங்க. அழுது கிழுது அது மனசை வருத்தப்பட வச்சிருவோம்னு பயமாக இருக்குங்க. ஒத்துக்கிறேல்ல, இந்த வேதனையில் எப்படி மங்க நாம் சந்தோஷமாக இருக்க முடியும்? நாம் சிரித்து பேசிக்கிட்டு இருந்தோன்னா அதுக்கு ஏக்கமாக இருக்காது. என் பூரணி அப்படி ஏங்கி போகக்கூடாது. அதனால தான் உங்ககிட்ட பேசுகிறத கூட குறைச்சிக்கிட்டேன். நாம் சும்மா பேசினா கூட சந்தோஷமாக இருக்கிறதா அதை நினச்சிடலாம். உங்ககிட்ட எனக்கு எந்த கோபமும் இல்லை மங்க. சொல்லப்போனால் கோபத்தை நானே வலிய வரவழைச்சிக்கிறேன். இப்படி செயற்கையாக கோவிச்சுக்கிட்டு பேசாமல் இருந்துட்டோன்னா நாம் பேசிக்கிறது இல்லைங்கிறது எனக்கு வருத்தமாக இருக்காது. இருக்கிறது நாம் 3 பேர். பூரணியை கூடத்தில் தனியாக அம்போன்னு படுக்க வச்சுட்டு நாம் உள்ளே போய் கதவை சாத்திக்கிட்டா எப்படி இருக்கும்? அது அநாகரிகம் இல்லையா மங்க? அதான் அதான். அடங்கியிருந்த விசும்பல் மீண்டும் தலை தூக்க இருவரும் சில நிமிஷங்களுக்கு மௌனித்தார்கள். எனக்கு ஒரு சந்தேகம், கேட்கலாங்களா? கேளுமா. பூரணி இனிமே வாழ்க்கை பூராவும் இப்படியே தான் இருக்க போகுது. இன்னொரு கல்யாணத்துக்கு நாம் முயற்சி செஞ்சப்ப கூட அது மாட்டேன்னுடுச்சு. அப்போ நாமளும் இப்படியே தான். தெரியல மங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் ஒன்று மட்டும் மறக்காமல் நினப்பில் வச்சுக்கோ, பூரணிக்கு இல்லாத வாழ்க்கை எனக்கும் வேணாம். அது சந்தோஷமாக இருந்தாதான் நமக்கும் சந்தோஷம். இல்லைன்னா நாமளும் இப்படியே தான் இருக்கணும். பாஸ்கரன் சொன்னதை கேட்ட பூரணி இது என்ன பயங்கரம் என்று அதிர்ந்துதான் போனாள். நானா காரணம்? நானா இவர்கள் சந்தோஷத்திற்கு குறுக்கே நிற்கிறேன்? எனக்காகவா அண்ணன் இப்படி இருக்கிறார்? உண்மை இதயத்தை தாக்கிய வேதனையில் ஒன்றுமே புரியாமல் திகைத்து கண்ணிலிருந்து வழிந்த நீரை கூட துடைக்க தோன்றாமல் அசைவே இல்லாமல் நின்றிருந்தவள் தன்னை உலுக்கி கொண்டு இங்கே நின்றால் அண்ணன் அண்ணி யாராவது வெளியே வந்து தன்னை பார்த்து விடக்கூடும் என்று உணர்ந்து அவசரமாக திரும்பி நடந்தாள். வேக வேகமாக தெரு கொடிக்கு வந்து பஸ் ஸ்டாண்டில் நின்றாள். எங்கேயாவது போய் உட்கார்ந்து சற்று தெளிவாக யோசித்தால் தேவலை போல இருந்தது. எங்கே போவது என்பதை கூட தீர்மானிக்க விடாமல் மனசு படபடத்தது.
நான் தானா குறுக்கே நிற்கிறேன்? கூடாதே, என்ன செய்யலாம்? மணிக்கட்டை திருப்பி பார்த்தாள். 4:05 இருந்தன. இந்த நேரத்தில் எங்கே போவது? எங்கே? பார்க்? ம்ஹும். பீச்? ம்ஹும். இங்கே எல்லாம் ஒரு பெண் தனியாக போவது நல்லதில்லை. கோவில் போனால் என்ன? எந்த கோவில்? வீட்டின் அருகேயே இருக்கும் கோவிலுக்கு போனால் தெரிந்தவர்கள் யார் கண்ணிலாவது பட்டுவிடலாம். கபாலீஸ்வரர் கோவிலுக்கு போனால் என்ன? தீர்மானித்ததும் மயிலாப்பூருக்கு போகும் பஸ் வந்து நின்றதும் ஏறி அமர்ந்தாள். முன்பு ஒரு தரம் மங்கையோடு அங்கே போயிருந்தது நினைவுக்கு வந்தது. தெப்பக்குளத்திற்கு முன்னால் இறங்கி கோவிலை நோக்கி நடக்கத் துவங்கினாள். தெரு ஓரமாக பிளாட்பாரத்தில் பரத்தியிருந்த கடைகளோ, அந்த நேரத்திலேயே கோவிலுக்கு வர துவங்கியிருந்த மனிதர்களோ, எந்த காட்சியும் மனசில் பதியாமல் நானா நானா காரணம் என்கிற கேள்வி மட்டும் பிராண்டிக் கொண்டே இருக்க மெதுவாக நடந்தாள். கோவிலின் உள்ளே நுழைந்து எந்த சன்னதிக்கும் சென்று நிற்காமல் சிமெண்ட் தளம் போடப்பட்ட நிழலான ஒரு இடத்தில் உட்கார்ந்து கொண்டாள். மறுபடி மறுபடி சற்று முன் கேட்ட வார்த்தைகள் மனசில் வந்து போயின. அந்த பொண்ணுக்கு சந்தோஷம்னா என்னன்னு புரியறதுக்கு முன்னாலேயே வாழ்க்கை நாசமாயிடுச்சு. ஒரு பேச்சு சந்தோஷம் ஒண்ணுமே இல்லாம சுடுகாடு மாதிரி இந்த வீடு இருக்கிறத என்னால தாங்க முடியலைங்க. சுடுகாடு மாதிரி வீடு. ஆமாம், சுடுகாடுதான். யாருக்குமே சந்தோஷத்தை தராத ஒரு குடும்பம், வீடு வேறு எப்படி இருக்க முடியும்? அந்த பொண்ணை நேரா பார்க்கவே கூசுதுங்க. சும்மா இருந்தவளை இப்படி ஆக்கிட்டோமேன்னு எனக்கும் உறுத்துது. என் வாழ்க்கை இப்படி ஆவதற்கு இவர்கள் ஏன் குற்ற உணர்வோடு இருக்க வேண்டும்? நான் இப்படி ஆனதற்கு காரணமான விதி இவர்களையும் ஏன் இப்படி ஆட்டி படைக்கிறது? விடை தெரியாத கேள்விகளின் பாரம் தாங்காமல் மனசு பொங்கியது. கண்களில் திரையிட்டு நீர் கன்னத்தில் கோடு போட்டது. ஒரே இடத்தில் உட்கார்ந்திருப்பது, அதுவும் ஒரு பெண் தனியாக உட்கார்ந்திருப்பது, அந்த இடம் ஒரு கோவிலாக இருந்த போதிலும் பலரது கவனத்தையும் கவருவதாக தோன்ற கண்களை துடைத்து கொண்டவள் பிராகாரத்தை சுற்றிவிட்டு நவகிரக சன்னதியின் எதிரே வந்து அமர்ந்தாள். கல்யாணம் என்ற ஒன்று முடிந்து முதலிரவு அறையிலேயே அந்த கணவன் இறந்தபோது கூட அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்கிற தவிப்பினால் இத்தனை பாதிக்கப்படாதவளை இப்போது அடுத்தது என்ன என்கிற கேள்வி குடையாய் குடைந்தது. உங்கள் சந்தோஷமான வாழ்க்கை என்னையும் சந்தோஷப்படுத்தும் என்று அண்ணனிடம் சொன்னால் கேட்பாரா? யோசித்த வரைக்கும் அது நடக்கும் என்று தோன்றவில்லை. வேறு எதை சொன்னாலும் அவர் கேட்கப் போவதில்லை.
பூரணிய கூடத்துல தனியா அம்போன்னு படுக்க வச்சுட்டு நாம உள்ள போய் கதவை சாத்திக்கிட்டா எப்படி இருக்கும்? அப்படியானால் நான் கூடத்தில் தனியாக படுக்கிறேன் என்றுதான் அண்ணனும் அங்கேயே படுக்கிறாரா? இது என்ன வேதனை! என் தலையெழுத்து இவர்களை இத்தனை தூரம் கஷ்டப்படுத்துகிறது என்பதை ஏன் எப்படி இத்தனை நாட்கள் உணராமல் போனேன்? இது குறித்து சந்தேகம் கூட எழவில்லையே. இது என்ன அசட்டுத்தனம்? வீட்டிற்கு பொறுப்பாக யாராவது என்ன, அம்மா என்கிற பெண்மணி இருந்திருந்தால் நிச்சயம் எனக்கு தெரிவித்திருப்பாளோ? பெண்ணுக்குத்தான் மென்மையான உணர்வுகள் உண்டு என்று சொல்கிறார்கள். நான் பெண்ணாக இருந்தும் ஏன் அண்ணி இந்நிலையை புரிந்து கொள்ளவில்லை? நான் இங்கேயே இவர்கள் கண் முன்னாலேயே இருக்கும் வரை இவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்ளக்கூட போவதில்லை. இதுதானே உண்மை. சடக்கென்று நிமிர்ந்தாள் பூரணி. நான் இங்கேயே இருக்கும் வரை தானே, வேறு எங்காவது போய்விட்டால்? எங்கே போவது? முதலில் அண்ணன் சம்மதிக்க மாட்டார். சம்மதித்தாலும் எங்கே? எனக்கென்று இருக்கும் ஒரே இடம் இதுதானே. படிப்பு முடிந்து ஒரு வேலையில் அமர்ந்திருந்தால் தைரியமாக தனியாக வாழப்போகிறேன் என்று முனையலாம். படிப்பும் முடியவில்லை, வேலையும் இல்லை. வேறு வழி? படித்த வரைக்கும் போதுமென்று ஏதாவது வேலைக்கு விண்ணப்பிக்கலாமா? அண்ணனிடம் திடீரென்று என்ன சொல்லி படிப்பை நிறுத்துவது? நிறுத்தினாலும் உடனே வேலை கிடைத்து விடுமா? வேலை கிடைத்தாலும் அண்ணன் என்னை தனியாகத்தான் விட்டு விடுவாரா? முருகா, என்னதான் செய்ய போகிறேன்? எங்காவது குளம் குட்டையில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டு என்னை பற்றின நினைப்பையே அண்ணன் மனசிலிருந்து துடைத்து எடுத்து விடலாமா? என் பூரணிக்கு இல்லாத வாழ்க்கை எனக்கு வேண்டாம் என்று சொல்பவர் நான் தற்கொலை செய்து கொண்ட பிறகு விரக்தி அடைந்து இன்னும் மோசமாக நடந்து கொள்ள மாட்டார் என்பது என்ன நிச்சயம்? தவிர இது பைத்தியக்காரத்தனமான முடிவு, கோழைத்தனமானது. எனக்கு இப்படி ஒரு முடிவு வேண்டாம், நிச்சயமாய். என் பூரணிக்கு இல்லாத வாழ்க்கை எனக்கு வேண்டாம். இப்படி உருகும் அண்ணனை எப்படி சமாதானம் செய்யலாம்? வீட்டை விட்டு போக வேண்டுமென்றால் இந்த வழிகளை தவிர வேறு ஏதும் உனக்கு புரியவில்லையா என்று யாரோ ஒரு பக்கமாய் நின்று கிசுகிசுக்கிற மாதிரி தோன்ற பூரணி நிமிர்ந்து உட்கார்ந்தாள். அவளை தாண்டி சென்ற இரு பெண்மணிகள் ஏதோ பேசிக்கொண்டு நடந்தனர். கல்யாணமாகி புருஷ வீட்டுக்கு போனப்புறம் அமுதா அடியோட மாறிட்டா தெரியுமா? எப்ப பாரு சிரிப்பு சந்தோஷந்தான். ஓ, பிறந்த வீட்டை விட்டு சந்தோஷமாக வெளியேற இது ஒரு வழி இருக்கிறதே. திருமணம், தாம்பத்தியம், இனிமை, சிரிப்பு, சந்தோஷம். இதுவரை யோசித்ததில் இந்த நினைப்பு மட்டும் சலிப்பை தராமல் லேசான, மிக லேசான எதிர்பார்ப்பை தூண்டிவிட்டது போல இருக்க அதே ரீதியில் தொடர்ந்து சிந்தித்தாள்.
மறுபடியும் திருமணம் செய்து கொண்டால் மறுபடி கணவனை இழந்து விடுவோம் என்று பயப்படுகிறோமா? இல்லையே. இது போன்ற அசட்டுத்தனமான நம்பிக்கைகளுக்கு இடமளிப்பவள் நான் இல்லையே. பின்னே இந்த அன்பான அண்ணன் அண்ணியை விட்டு போவதில் விருப்பம் இல்லாததுதான் திருமணத்தையே வெறுப்பதற்கு காரணம் என்பதை புரிந்து கொண்டவளுக்கு லேசாக சிரிப்பு வந்தது. கூடவே இப்போது இந்த அண்ணன் அண்ணியை விட்டு போக விரும்புவதற்கு மறுமணம் செய்து கொண்டால் என்ன என்கிற நினைப்பு எழுந்திருப்பதை நினைக்கையில் சிரிப்பு அதிகமானது. ஆக அண்ணன் அண்ணி பிரச்சனையை தீர்க்க இது ஒன்றுதான் வழியா? அண்ணனுக்கு அண்ணி, அண்ணிக்கு அண்ணன், எனக்கு என் அன்பை, மனசை, சந்தோஷத்தை, துக்கத்தை சகலத்தையும் பகிர்ந்து கொள்ள எனக்கென்று ஒருவர். நல்ல காரியமா போகும்போது எதிர்த்தாப்புல உட்காந்துக்கிட்டு போற காரியம் உருட்டாப்புல தான். நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களாவது நடந்துக்கணும், இல்லை மற்றவங்களாவது சொல்லணும். அன்று எதிர் வீட்டு பெண் சொன்ன வார்த்தைகள் காரணமே இல்லாமல் நினைவுக்கு வர மனசு சட்டென்று வலியில் துவண்டது. நான் மறுமணம் செய்து கொண்டால் இந்த பார்வையும் மாறி போகாதா? போகலாம். ஆனால் செய்து கொண்டால்தானே. சாதாரணமாய் எல்லா தகுதிகளும் உள்ள பெண்ணை கல்யாணம் செய்து கொடுப்பதற்குள் உன் பாடு என் பாடு என்று ஆகிவிடுகிறது. இந்த நிலையில் எனக்கு மேலே யோசிக்கும் முன் கதிரேசனின் நினைவு வர உடம்பு லேசாக சிலித்து போனது. கதிரேசன், பூரணியை கட்டிக்கணும்னு நான் ஆசைப்படுறதுக்கு காரணம் அவளுக்கு ஒரு வாழ்வு தரணுங்கிறதோ இல்லை உங்களுக்கு உதவணுங்கிறதோ இல்லை சார். நான் பூரணியை ரொம்ப நாளாக நேசிக்கிறேன். தன்னாலும் ஒரு ஆடவனின் மனசில் தூய அன்பு சலனத்தை தூண்ட முடியும் என்கிற பிரஞ்சை எழ அன்று ஏன் அவனை மறுத்தோம் என்ற சந்தேகம் எழுந்தது. ஏன் மறுத்தோம்? அன்றைக்கு எனக்கு உலகம் புரியவில்லை. வாழ்க்கை முழுவதுமே பிறந்த வீட்டிலேயே கழிந்துவிடும் என்று அசட்டுத்தனமாக நம்பினேன். இன்று அண்ணனுக்கு பாரமாக இருந்து தாம்பத்தியத்தில் சிக்கலை தர விரும்பாததோடு அந்தரங்கமான ஒரு துணைக்காக, ஆத்மார்த்தமான அன்பிற்காக, சங்கடமில்லாத தடங்கள் இல்லாத பாசத்துக்காக ஏங்குகிறேன். இதுதானே உண்மை. பூரணி தெளிந்தாள். பூதாகாரமான பிரச்சனை ஒன்று எளிதில் மறைந்து போன உணர்வு தோன்ற முகத்தில் மலர்ச்சியுடன் எழுந்து வெளியே வரும் முன் பிள்ளையாரை வணங்கி பிரசாதங்களை பெற்றுக்கொண்டு தெருவுக்கு வந்தாள். நான் மறுமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தினால் அண்ணனும் பழையபடி ஆகிவிடுவார் இல்லையா? பூரணிக்கு சந்தோஷம் என்றால் எனக்கும் மகிழ்ச்சிதான் என்று பூரித்து போய்விட மாட்டாரா? பஸ் ஸ்டாண்டிற்கு வருவதற்குள் பரபரப்பு அதிகமாகி பஸ்ஸுக்காக காத்திருக்க பொறுமை இருக்காது என்று தோன்ற தெப்பக்குளத்தின் படிக்கட்டு அருகே நின்றிருந்த ஆட்டோவில் ஏறிக்கொண்டாள். இருட்டி விட்டது. இத்தனை நேரம் என்னை காணாமல் தேடி இருப்பார்களோ? வீட்டு வாசலில் போய் இறங்கி பர்ஸை திறந்தவளுக்கு கையில் இருந்த பணம் அத்தனையும் மதியம் ஆட்டோவிற்கும் பஸ்ஸுக்கும் செலவாகி இருப்பது புரிய டிரைவரிடம் ஒரு நிமிஷம் இருக்கச் சொல்லிவிட்டு உள்ளே சென்றாள்.
விளக்கு கூட ஏற்றப்படாமல் இருளை பூசிக்கொண்டிருந்தது வீடு. உள்ளே நுழைந்து கதவோரத்திலிருந்து சுவிட்சை அமுக்கி விளக்கை போட்டவள் மங்கை மதியம் பார்த்த இடத்திலேயே அமர்ந்திருப்பதையும் பாஸ்கரன் உள் அறை கட்டிலில் படுத்து கிடப்பதையும் கவனித்தாள். ஏன் இப்படி துக்கித்து போயிருக்கிறீர்கள்? உங்களுக்கு நான் ஒரு சந்தோஷமான சமாச்சாரம் சொல்லப் போகிறேன் என்று குதித்த மனசை அடக்கிக் கொண்டு மெதுவாக அண்ணி என்றாள். ம். சாய்ந்திருந்த நிலையிலேயே உறங்கி போனவள் மாதிரி இருந்தவள் சடக்கென்று எழுந்து என்னம்மா என்றாள். வாசல்ல ஆட்டோ நிற்குது, மீட்டரை பார்த்து பணம் கொடுக்கணும். என்ன ஏது என்று விவரம் புரியாமலேயே மங்கை வாசலுக்கு போய் பணத்தை கொடுத்து விட்டு வர குரல் கேட்டு பாஸ்கரனும் அவசரமாய் கூடத்துக்கு வந்தான். எங்கம்மா போயிட்டு வர? இருட்டி போச்சே, லைப்ரரிக்கு எங்காச்சும் போயிருந்தியா? பதட்டத்தில் வினவியினை பார்த்து பூரணி மென்மையாக சிரித்தாள். கையிலேயே வைத்திருந்த பிள்ளையார் பிரசாதத்தை இருவரிடமும் நீட்டினாள். கோவிலுக்கு போயிருந்தியா? எந்த கோவில்? தங்கை தனியாக எங்கும் போகும் பழக்கம் இல்லாதவளாயிற்றே என்ற சந்தேகத்தில் சின்ன புருவ நெரிசலோடு கேட்டவனை பூரணி ஏறிட்டாள். கபாலி கோவிலுக்கு போயிருந்தேன். மனசு ரொம்ப குழப்பமா இருந்துச்சு. மீண்டும் பூரணி சிரித்தாள். அண்ணா. என்னம்மா? ஒரு விஷயம் கேட்டா பதில் சொல்வீங்களா? என்ன வேணுமா? உங்க ஆஃபீஸில் கதிரேசன்னு ஒருத்தர் கேஷியராக இருக்காருன்னு சொன்னீங்களே, அவருக்கு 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 என்ன? அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? தங்கையின் கேள்வியிலிருந்தே ஏதோ புரிந்த மாதிரி தோன்ற பாஸ்கரன் பரபரத்தான். இல்லம்மா, இன்னும் இல்லை. உனக்கு மறுமணத்தில் இஷ்டம் இல்லைன்னு சொன்னதும் எனக்கும் இன்னொருத்திய மனைவியா நினைக்க இஷ்டம் இல்லைன்னு அழுத்தமா சொல்லிட்டான். ஆமா, இப்ப எதுக்கு அவனை பத்தி விசாரிக்கிற? பூரணி வெட்கத்துடன் தலையை கவிழ்த்தாள். கட்டை விரலால் நிலத்தில் அரைவட்டம் போட்டாள். அன்னைக்கு நீங்க கேட்டதுக்கு இன்னைக்கு சரின்னு சொல்றேன் அண்ணா. அவர்கிட்ட சம்மதம்னு சொல்லிடுங்க. சந்தோஷம் வெளிப்படையாய் தெரிய மங்கையும் பாஸ்கரனும் பார்வையை மாற்றிக்கொண்டார்கள். ஏமா ஏமா திடீர்னு இப்படி மாறிட்டியே, என்ன காரணம்மா? காரணம் ஒன்றும் இல்லை. அன்னைக்கு இருந்த மனநிலையில வேணான்னு தோணிச்சு. அதுக்கப்புறம் நீங்களும் கேட்கவே இல்லையா அண்ணா. இப்போ கொஞ்ச நாளாவே வந்து. புரியுது புரியுது பூரணி. மேற்கொண்டு பேச வார்த்தைகளே வராமல் திணறிய மங்கை பரபரப்புடன் பூரணியின் அருகில் வந்து அவள் முகத்தை கைகளில் ஏந்தி கண்ணம்மா என்று முனகி கன்னங்களில் முத்தமிட்டாள். 2 நிமிஷம் போல நின்றுவிட்டு நகர்ந்தவளின் கண்ணிலிருந்து தாரை தாரையாய் நீர் இறங்க பாஸ்கரன் பூரணியும் அந்த நிகழ்ச்சி தொற்றிக் கொண்டது. என்ன பண்ணுவோம் ஏது செய்வோம் என்று புரியாமல் ஒரே சமயத்தில் பேசி அழுது சிரித்தவர்களில் முதலில் சுதாரித்து கொண்டது மங்கைதான். இப்படியே நின்றுட்டு இருந்தா எப்படிங்க?
போய் மாப்பிள்ளை கிட்ட விவரத்தை சொல்லிட்டு கையோட வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க. ராத்திரி சாப்பாடு அவருக்கு இங்கே தான். முருங்கைக்காய் இருக்கு, சாம்பார் பண்ணிடுறேன். உருளை வெங்காய பொரியல், சேமியா பாயசம், அப்பளம் போருமா என்றவள் மீண்டும் ஒரு முறை பூரணியை நெருங்கி கன்னத்தில் முத்தமிட்டு, தெய்வம் நம்மளை கைவிடலமா என்று முணுமுணுத்து உள்ளே சமையலை கவனிக்க நகர உள் அறைக்குள் பாய்ந்து சென்று சட்டையை மாட்டி விரலால் முடியை கோதியபடி, நான் வரேமங்க, அரை மணியில மாப்பிள்ளையோட வந்துடுறேன் என்று மகிழ்ச்சியுடன் கூறி பாஸ்கரனும் அகலகலமாய் கால்களை வைத்து வாசலுக்கு செல்ல, பல நாட்களுக்கு பின் பழைய அண்ணன் அண்ணியை பார்த்துவிட்ட நிம்மதி கண்களில் நீர் பூக்களை பூக்கச் செய்ய வரப்போகும் கதிரேசனுக்காக தன்னை அலங்கரித்து கொள்ள பூரணி உள்ளே போக திரும்பினாள். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. கடைசியில் ரொம்ப சந்தோஷமாக முடிச்சிருக்காங்க.
அப்புறம் ஒருத்தர் ரெண்டு பேர் கேட்டிருந்தா, சொல்லியிருந்தா கமெண்ட்ஸில், எப்படி அவள் அப்பா திடீர்னு எப்படி இறந்து போனார் அப்படிங்கிற மாதிரி. ஆமாம், அந்த ஒரு வரியில் தான் அதில் சொல்லியிருப்பாங்க அவள் அப்பாவோட இறப்பை பற்றி, இந்த மாதிரி அகால மரணம்னு. அவங்க கேட்டோன்னே எனக்கே டவுட் வந்துடுத்து, ஏதாவது நான் ஒரு பக்கத்தை படிக்காமல் விட்டுட்டேனோன்னு. ஆனால் அந்த ஒரு வரியில் தான் எழுத்தாளர் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி சில சமயம் குறுநாவலில் சில விஷயங்கள் விரிவாக இருக்கும், சில விஷயங்களை ரொம்ப ஷார்ட்டாக ஒரு வரியில் சொல்லிடுவாங்க. அது அப்போ தான் ஃபாஸ்ட்டாக முடிக்கிறதுக்கோசரம். மோரோவர் அதில் மூணு முக்கியமான கேரக்டர்ஸ், இந்த அண்ணா, அண்ணி, பூரணி, இவாளை சுற்றி தான் கதை. அதனால் அந்த விஷயத்தை ரொம்ப பெருசாக சொல்லலை போல இருக்குது. மொத்தத்தில் கதை அருமையாக இருந்தது. அந்த அண்ணன் தங்க பாசம் மனசை விட்டு போகலை. தங்க மேலே உள்ள பாசம் ரொம்ப படிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.